அம்மாவுடைய தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அவ்வளவுதான். இது நீங்க தான் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க, பண்டைய பழனிசாமியோட சேருவீங்களான்னு. நான் அதை பத்தி, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்க கட்சியோட ஆலோசனை கூட்டம், இதுல இன்னொரு கட்சியோட இணைவீங்களான்னு கேட்கிற கேள்வியே அர்த்தப்பட்டது. இன்னொன்னு சொல்லப்போனா, நாங்க என்ன காரணத்துக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 7 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினோமோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாதப்ப அந்த கேள்வியே தவறானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
26. குளிர்கால கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னா என்டிஏக்கான பட்ஜெட் தான் தாக்கல் செய்யப்படுகிறது, இந்தியா கூட்டணிக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படலன்னு பல பிரச்சாரங்கள் இருக்கு.
அதாவது இந்தியா கூட்டணிக்கான பட்ஜெட்டா?
ஆமா, இந்திய கூட்டணி, தேசிய கூட்டணிக்கான பட்ஜெட் தான் தாக்கல்.
ஏன்னா இந்திய கூட்டணிக்கான பட்ஜெட்டை எப்படி தாக்கல் செய்வாங்க?
கூட்டணி என்டிஏ கட்சிக்கான பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்தியா கூட்டணி, அதாவது
அதாவது இப்ப நான் கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த பட்ஜெட்டு ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், இளைஞர்கள், தாய்மார்கள் இவர்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு தொலைநோக்கு பட்ஜெட். வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கும், மாணவர்களுக்கு கல்வி கடன் பற்றியும், இன்னும் வேலை வாய்ப்புகள் பற்றியும், விவசாயிகளுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும், ஒரு வல்லரசு நாடாக, ஒரு சிறந்த நாடாக உருவாகுவதற்கான தொலைநோக்கு திட்டத்தோட இந்த திட்டம், இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா தான் நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பு திட்டம் இல்லைங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்மள்ட்ட இருக்கே தவிர, இன்றைக்கு இந்தியாவில் 28 ஸ்டேட் இருக்கு, 8 யூனியன் டெரிட்டரி இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் இது. இதுல தனினா ஒவ்வொருக்கா எனக்கா ஒரு வளர்ச்சி, ஏன் தொகுதிக்கா வளர்ச்சி, ஏன் தொகுதிக்கு திட்டம் கொடுக்கல அப்படின்னு பார்க்கறத விட, இது இந்தியாவின் வளர்ச்சிக்கான பட்ஜெட். குறிப்பா இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு முன்னேற்றம் வருவதற்கான பட்ஜெட்டாக தான் நான் பார்க்கிறேன்.
கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் ஏன்னா இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு. ரெண்டு மாநிலங்கள் மட்டும், அதாவது பீகார் மற்றும் வந்து ஆந்திராவில் மட்டுமே அதிக அளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க.
உங்களுக்கே தெரியும், ஆந்திரா இப்பதான் ஒரு ஸ்டேட்டா பிரிஞ்சு அங்க நிறைய டெவலப்மெண்ட் ஒர்க்கு தேவை இருக்கும். இன்னொன்று கூட்டணியில இருக்காங்க, பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்களேன்னு.
கரெக்டா? நீங்க என்ன சொன்னீங்க? சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் எந்த நேரத்துலையும் இந்த கூட்டணியிலேருந்து போயிடுவாங்க அப்படின்னு பேசுனதெல்லாம் போய் அங்க ஒண்டி நிறைய கொடுத்துட்டீங்களேங்கிற பேசுற மாதிரி தான் இன்றைய காலம் உருவாகிருக்கு. 28 மாநிலங்களுக்கு வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இதுல அந்த பல மாநிலங்களுக்கு தேவையான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு தேவையான சிறப்பு திட்டங்களையும் வருங்காலத்தில் 4 பட்ஜெட் இருக்கு, அதை அறிவிப்பாங்க.
மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி ஆட்சி தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. பாஜக தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் 2026 ஆட்சி அமைக்கும்.
இப்பயும் சொல்றாரு.
தேர்தலுக்கு அப்புறம் வந்து.
இப்பயும் நான் நேற்று கூட அன்னைக்கு மீட்டிங்ல இந்த திமுக மின் கட்டணம் போன்ற விலைவாசி உயர்வுகளுக்கு ஆர்ப்பாட்டத்தில் கூட நான் தான் பேசினேன். என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் முதல் முறையா ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்போம். என்டிஏ கூட்டணி நாங்கள் 2026 தமிழ்நாட்டில் முதல் முறையா.